ராதே கிருஷ்ணா. வணக்கம், நான் உங்கள் சுகியம்மா பேசுகிறேன். சித்திரை பெற்ற பாக்கியத்தில் இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னாக்கா, கள்ளழகர் வந்து வைகையிலேருந்து மதுரைக்கு போகிற வரைக்கும் என்னென்ன நடக்க போகுது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்க போகிறோம். கள்ளழகர் வைகைக்கு வந்து எல்லா மக்களையும் ரொம்ப சந்தோஷப்படுத்திட்டு மண்டூக முனிவருக்கு சாப விமோச்சனம் தரத்துக்காக வண்டியூரை நோக்கி போகிறாரு. அதாவது மீனாட்சியும் சுந்தரேஸ்வரரையும் பார்த்துட்டு சமாதானமாயிட்டு என்ன பண்ணுறாரு, மண்டூக முனிவருக்கு சாப விமோச்சனம் கொடுக்கறதுக்காக போகிறாரு. அப்படி வந்து அவர் வண்டியூரில் வந்து போய் அவருடைய களைப்பெல்லாம் தீர்றதுக்காக சந்தன காப்பு அலங்காரம் பண்ணிக்கிறாரு. அதுக்கப்புறமேட்டு சர்ப வாகனத்தில் ஏறி தேனூருக்கு வராரு. அந்த தேனூரில் வந்து கருட வாகனத்தில் வந்து மண்டூக மகரிஷிக்கு சாப விமோச்சனம் தராரு. அதுக்கப்புறமேட்டு தேனூர் மண்டபத்திலிருந்து மதுரைக்கு வர அழகர் வந்து ராமராயர் மண்டபப்படிக்கு போய் அங்கே வந்து இரவு முழுவதுமே வந்து தசாவதார அலங்காரத்தில் காட்சி கொடுக்குறாரு. நைட்டு ஃபுல்லுமே வந்து ஒவ்வொரு அலங்காரம், பெருமாள் வந்து பத்து அவதாரம் எடுத்திருக்காருல, அந்த பத்து அவதாரத்துலேயுமே வந்து ஒவ்வொரு அவதாரமாக மக்களுக்கு காட்சி கொடுத்து எல்லாரையும் ரொம்ப சந்தோஷப்படுத்திடுறாரு. அதுக்கப்புறமேட்டு அங்கேருந்து அனந்தராயர் பல்லக்கில் வந்து தல்லாக்குளத்தில் இருக்கிற சேதுபதி ராஜா மண்டபத்துக்கு வந்து அன்னைக்கு நைட்டு தங்கிக்கிறாரு. மறுநாள் அதிகாலையிலேயே எந்திரிச்சு பூ பல்லக்கில் அழகர் மலையை நோக்கி போகிறாரு. அப்படி அழகர் மலைக்கு நோக்கி அவர் போகும்போது நேராக கருப்பசாமி கிட்ட தான் போகிறாரு. போகும்போது என்ன சொல்கிறாரு, நான் இவ்வளோ நகை போட்டுட்டு வந்தப்பா, மறுபடியும் பாரு எல்லா நகையும் கரெக்டாக கொண்டுட்டு வந்துட்டேன் அப்படின்னு சொல்லி அவர்கிட்ட கணக்கு காமிக்கிறாரு. எதனால் அவர்கிட்ட கணக்கு காமிக்கிறாரு அப்படின்னாக்கா, கருப்பசாமி வந்து நம்மளுடைய கள்ளழகருக்கு காவல் தெய்வமா. சரி, அந்த கதை எப்படின்னு தெரிஞ்சுக்கலாமா? கேரளாவில் இருக்கிற ஒரு மன்னன் வந்து இந்த திருமாலிருஞ்சோலைக்கு ஒரு தடவை வந்தாங்களாம். வந்து கள்ளழகரை பார்த்ததும் அவருக்கு ரொம்ப பிடிச்சி போயிருச்சாம். சரி, இந்த அழகரை எப்படியாவது நாம் நம்ம நாட்டுக்கு தூக்கிட்டு போயிடணும் அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு ரொம்ப ஆசையாயிருச்சாம். சரி, இங்கே இருக்கிற மக்கள்லாம் விடமாட்டாங்க, இதெல்லாம் வந்து எப்படியாவது ஒரு மந்திரம் தந்திரம் ஏதாவது செஞ்சு தான் இங்கேருந்து இதை நம்ம நாட்டுக்கு தூக்கிட்டு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் என்ன பண்ணிட்டாரு, அவங்க நாட்டில் இருந்து ஒரு பதினெட்டு வந்து இந்த மந்திரம் செய்கிறாங்களோ அந்த மாதிரி தாந்திரியர்களை வந்து அனுப்பி விட்டாராம். அவங்கெல்லாம் திருமாலிருஞ்சோலைக்கு வந்ததுமே அவங்களாம் என்ன பண்ணிட்டாங்க, அவங்க வந்து கண்ணுக்கு வந்து ஒரு மை வைப்பாங்களாம். அந்த மை வச்சுக்கிட்டாக்கா அவங்க எங்கே இருக்காங்க அப்படின்னு கண்டுபிடிக்க முடியாதாம். அவங்க வந்து நேராக வந்து திருமாலிருஞ்சோலையில் இருக்கிற கருவறைக்குள்ளார போய் இந்த பெருமாளை எப்படி எடுக்கிறது அப்படின்னு சொல்லி பார்த்தாங்களாம். அந்த கேரள மன்னன் என்ன என்ன பண்ணார், இந்த பதினெட்டு மந்திரவாதிங்க கூடவுமே வந்து காவலுக்கு வந்து ஒருத்தர் அனுப்புனாராம். அவர் பேர் வந்து கருப்பசாமி. அவருக்கு வந்து இந்த அழகரை பார்த்ததுமே ரொம்ப பிடிச்சி போயிருச்சாம். அவரை விட்டு போகிறதுக்கே அவருக்கு மனசு வரலையாம். இவ்வளோ அழகானவரை போய் கடத்த போகிறாங்களே அப்படின்னு சொல்லி அவருக்கும் ரொம்ப கஷ்டமாக இருந்ததாம். அதுக்கப்புறமேட்டு பெருமாள் வந்து அந்த கோவில் பூசாரி கனவுல போய், நாளைக்கு காலையில் வந்து நீ நிறையா மிளகு போட்டு பொங்கல் செஞ்சு எடுத்துகிட்டு வா, என்னை கடத்திட்டு போகிறதுக்காக ஒரு கும்பலே வந்திருக்கு அப்படின்னாராம். உடனே அந்த பூசாரி என்ன பண்ணார், நிறைய மிளகு போட்டு பொங்கல் எடுத்துகிட்டு போய் வச்சாராம். சுட சுட வச்சதுமே அந்த மிளகோட காரத்துக்கு என்ன ஆயிடுச்சு, அந்த ரூமு ஃபுல்லுமே கருவறை ஃபுல்லுமே அந்த மிளகோட ஹீட்டு வர வர அந்த மந்திரி மந்திரவாதிங்கெல்லாம் கண்ணுக்கு போட்டிருந்தாங்கல்ல மைய, அதெல்லாம் கரைஞ்சி வந்துருச்சாம். உடனே வந்து அவங்கெல்லாம் அந்த கோயில் கருவறைக்குள்ளார இருக்கிறது தெரிஞ்சு போய் அந்த ஊர் மக்கள் எல்லாம் அவங்கள பிடிச்சி என்ன பண்ணிட்டாங்க, ஒவ்வொருத்தரையாக கொன்று ஒவ்வொரு படிக்கட்டாக வச்சு அவங்களெல்லாம் வச்சு புதைச்சிட்டாங்களாம். இதை தெரிஞ்சுக்கிட்டதுமே உடனே அந்த காவல் தெய்வமும் என்ன பண்ணிடுச்சு, நான் இனிமேல் எங்கேயும் போக மாட்டேன், இந்த கள்ளழகருக்கு காவலாக நான் இங்கேயே இருந்துக்கிறேன், இந்த மந்திரவாதிகளையும் நானே வந்து பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி ரொம்ப கெஞ்சி கேட்டாங்களாம். உடனே பெருமாளும் வந்து அவருக்கு வந்து அனுமதி கொடுத்துட்டாராம். அப்போ இருந்து தான் வந்து கள்ளழகருக்கு வந்து காவல் தெய்வமாக நம்மளுடைய பதினெட்டாம் படி கருப்பசாமி இருக்கார். அந்த பதினெட்டு மந்திரவாதிகளும் எப்போவும் எந்திரிக்கக்கூடாது, கள்ளழகரை வந்து யாரும் தூக்கிட்டு போகக்கூடாது அப்படின்னு சொல்லி காவலுக்கு இருக்காங்க. அதனால் கள்ளழகர் வந்து மீனாட்சி கல்யாணத்துக்கு வரும்போது கூட எவ்வளோ நகை போட்டுட்டு போகிறாரு, திரும்பி எல்லாத்தையும் பத்திரமா கொண்டுட்டு வந்துட்டாரா அப்படிங்கிற கணக்கு எல்லாமே நம்மளுடைய கருப்பசாமிக்கு அவர் வந்து சொல்லுவார். நம்மளுடைய சுகிநிகேதனத்தில் சொல்லப்படுற கதைகள் எல்லாமே வந்து குழந்தைகள் கேட்குற மாதிரி தான் வந்து சொல்கிறோம். எனக்கும் அவ்வளோதான் தெரியும் அப்படிங்கிறது உங்கள் எல்லாருக்குமே ரொம்ப நல்லா தெரியும் அப்படின்னு சொல்லி நான் நம்புகிறேன். இந்த சிறப்பான பண்டிகைகளுடைய கதைகளை வந்து நம்ம வீட்டில் இருக்கிற குழந்தைங்களுக்கு ஒரு ரெண்டு மூணு பொம்மைங்களை வச்சு இப்படி தான் வந்து குதிரை மேலே உட்காந்து கள்ளழகர் வந்தார், இப்படி தான் மீனாட்சிக்கு கல்யாணம் நடந்தது அப்படிங்கிறதெல்லாம் ஒரு நாலு நாலு லைனில் நம்ம சொல்லி கொடுத்தோம்னா கூட நம்ம குழந்தைங்களுக்கு வந்து அதில் ஆர்வம் வந்து அவங்க வந்து அந்த முழு கதையும் கேட்பாங்க அப்படிங்கிற நம்பிக்கை எனக்கு இருக்குது, உங்களுக்கு இருக்குதுன்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி சுவாரஸ்யமான கதைங்கள்லாம் நம்ம வீட்டில் இருக்கிற குழந்தைங்களுக்கு தயவு செஞ்சு சொல்லிக் கொடுங்க. நம்மளுடைய கலாச்சாரத்தையும் பண்பாட்டையும் காப்பாற்றுற பொறுப்பு நம்ம எல்லாருக்குமே இருக்குது. சரி, இந்த சித்திரை பெற்ற பாக்கியம் உங்கள் எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். நாளையிலேருந்து இன்னும் வித்தியாசமாக பார்க்க போகிறோம். என்ன பார்க்க போகிறோம் அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பாருங்கள். நல்லது நினைப்போம், நல்லதே நடக்கும், ஆனந்தமாக இருப்போம். Okay, bye. Radhe Krishna.